Hello friends, welcome back to my channel. Friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது கோடைக்காலம். ஸோ கோடை காலத்தில் கூட இப்போ கோடை மழை பெஞ்சிட்ருக்கு. பட் இருந்தாலும் இந்த மே ஜூன் மாதங்களில் நம்ம வந்து சில செடிகள் வளர்க்குறத பற்றி பேசலாம். ஏன்னா நமக்கு வந்து கார்டனர்ஸ்க்கு வந்து எப்போவுமே புது புது செடிகள் வாங்கி வளர்க்கணும்னு ஆசை வந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? அந்த வகையில் நம்ம இந்த மே ஜூன் மாதங்களில் என்ன செடிகள் வளர்க்கலாம்னு பார்க்கலாமா? அந்த வகையில் ஃபஸ்ட்டு பார்க்குறது செம்பருத்தி செடி. இதில் ஹைப்ரிட் வெரைட்டி, நாட்டு வெரைட்டிலாம் இருக்குது. ஸோ நம்ம நர்சரியில் வாங்கி வளர்க்கலாம். நமக்கு பிடிச்ச செடிகள் வாங்கி நம்ம வந்து வளர்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக வளரும். கோடை காலத்தை தாங்கி வளரக்கூடிய ஒரு செடி இந்த செம்பருத்தி. அடுத்து நம்ம எல்லோரோட ஃபேவரட் பிளான்ட் ரோஸ். ஸோ நான் கூட ரீசெண்டாக நேற்று தான் நம்ம வந்து நர்சரியிலேருந்து எங்களுக்கு ஒரு செடிகள் கொண்டு வந்திருந்தாங்க. ஒரு மூணு ரோஸ் செடி வாங்கினேன். இந்த பட்டன் ரோஸ் வெரைட்டி, ரெண்டு நாட்டு ரோஸ் வெரைட்டியும் வாங்கினோம். இன்னும் ரீபாட் பண்ணலை. இதை நாங்கள் கிரவுண்டில் வைக்கிறதா பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ரோஸ் செடி கூட நம்ம வந்து இந்த கோடையில் நம்ம வாங்கி வளர்க்கலாம். ரொம்ப சூப்பராக வளர ஆரம்பிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்ன தினமும் தண்ணீர் விடணும். புதுசாக செடிகள் வச்சுருக்கும் போது அதுவும் உடனே நம்ம வந்து ரீபாட் பண்ணக்கூடாது. தொட்டிலேயோ கிரவுண்ட்லேயோ நம்ம வைக்கும்போது ஒரு மூணு நாள் வரைக்கும் நம்ம வந்து பேக்கெட்லேயே வச்சு தண்ணீர் ஊற்றிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து தரையிலையோ அல்லது பாட்லேயோ நம்ம வந்து ரீபாட் பண்ணி வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி செடிகள் வளர்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்குறது மல்லிச்செடி. மல்லிச்செடி கோடையில் சூப்பராக வளரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நர்சரியில் நம்ம வந்து நமக்கு பிடிச்ச செடிகளை வாங்கி வளர்க்கலாம். பூக்களோட வந்து பார்த்து வாங்கலாம். நம்ம குண்டு மல்லி செடி, ஸ்டார் மல்லி, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ நமக்கு பிடிச்ச செடியை நம்ம வாங்கி வளர்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் கூட ஒரு செடி வாங்கியிருக்கேன். மல்லிகைப்பூ செடி ஒரு வெரைட்டி வாங்கியிருக்கேன் பாருங்கள். ஸோ இந்த சம்மரில் சூப்பராக வளர்ந்து நிறைய பூக்கள் கொடுக்கும். இது என்னோடய கார்டனில் இருக்கிற பழைய குண்டு மல்லி செடி, நல்ல பெரிய செடியாக இருக்குது. இது வந்து தொட்டியில் வச்சுருந்தோம். ரீசெண்டாக தான் நாங்கள் தரையில் ரீபாட் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா இது நந்தியாவட்டை, அடுக்கு நந்தியாவட்டை, ஒற்றை நந்தியாவட்டையெல்லாம் இருக்குது. இதுவும் நம்ம வாங்கி வாங்கி வளர்க்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா பிச்சி. ஸோ இதுவும் நாங்கள் அந்த ரீசெண்டாக வாங்கின செடி தான். இன்னும் ரீபாட் பண்ணல, தரையில் தான் நாங்கள் வைக்கிறதா பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து இக்ஸோரா, அதாவது இட்லி பூச்செடி. இதில் வந்து ஹைப்ரிட் வெரைட்டி. இதில் நிறைய கலர்ஸ் வைக்கிறா விற்கிறாங்க கடைகளில், நர்சரியில் வச்சுருக்காங்க. இது வந்து நாட்டு வெரைட்டி. இது வந்து நான் ஒரு செடி வச்சுருக்கேன். ஹைப்ரிட் வெரைட்டி ஒன்று வச்சுருக்கேன். இதுவும் நம்ம நர்சரியில் வாங்கி வளர்க்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் வெரைட்டி வின்கா. இது வந்து நம்ம விதைகள் போட்டு வளர்க்கலாம். ஆன்லைனில் இதோட சீட்ஸ் அவைலபிளாக இருக்குது. எங்கிட்ட கூட சீட்ஸ் அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா கெலாடியா. இதுவும் சீட்ஸ் போட்டு நம்ம வளர்க்கலாம். இந்த டைமில் சூப்பராக வளர்ந்து வெயில் காலத்தில் நிறைய பூக்கள் கொடுக்குது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். அடுத்து பார்க்குறது ஜீனியா. ஜீனியாவும் ஒரு அஞ்சு கலர் வெரைட்டிஸ் எங்கிட்ட இருக்குது. ஸோ ஜீனியாவும் சூப்பராக வளர்ந்து நமக்கு வந்து பூக்கள் பூத்துட்டே இருக்கும். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும் நம்ம கார்டன். பாருங்கள் என்னென்ன கலர்ஸில் பூக்கள் பூத்துருக்குன்னு சூப்பராக இருக்குது இல்லையா? அடுத்து நம்ம பார்க்குறது table rose. So table rose varieties நம்ம வந்து இந்த வெயில் காலத்தில் சூப்பராக நம்ம வளர்க்கலாம்.
கட்டிங்ஸ் உங்களுக்கு கிடச்சிதுன்னா நீங்கள் வந்து தாராளமாக வளர்க்கலாம் இந்த வெயில் காலத்தில். எங்கிட்ட கூட கட்டிங்ஸ் அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா காஸ்மாஸ். இந்த கலர் காஸ்மாஸ் நான் ரீசெண்டாக தான் ஆன்லைனில் சீட்ஸ் வாங்கி வளர்த்துட்ருக்கேன். இப்போ பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். இது வந்து நம்ம வந்து நார்மலாக இருக்கிற நம்மக்கிட்ட இருக்கிற ஆரஞ்சு எல்லோ வெரைட்டிஸ் பூக்கள் பூத்துட்டே இருக்குது. இது நம்ம ட்ரை பண்ணலாம். அடுத்து காய்கறி செடிகளான கொடி வகை செடிகள், பீர்க்கங்காய், சுரக்காய், அப்புறமா வாட்டர் மெலன் நம்ம ட்ரை பண்ணலாம். புடலங்காய் ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரியான காய்கறிகள். அடுத்து கத்தரி, வெண்டை, தக்காளி, மிளகாய், நார்மலாக நம்ம வளர்க்கக்கூடிய செடிகள். அப்புறம் சீனி அவரை ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம வந்து ஈஸியாக வளரக்கூடிய நம்ம கார்டனில் வளர்க்கக்கூடிய செடிகளாக நம்ம வந்து விதைகள் போட்டு வளர்க்கலாம். பாருங்கள், சீனி அவரை செடி நல்லா ஒரு செடி தான் எங்கள் கார்டனில் வளர்ந்துட்டுருக்கு. பட் இருந்தாலும் தினமும் மூணு நாலு காய் வரைக்கும் பறித்து வச்சுடுவோம் நாங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து காய்கறி செடிகள் நம்ம வந்து விதைகள் போட்டு வளர்க்கலாம். மிளகாய் செடியில் நிறைய அறுவடை பண்ணியிருக்கோம். இப்போவும் நிறைய பூக்களும் பிஞ்சுகளும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்களும் இந்த மே ஜூன் மாதங்களில் செடிகளாக வாங்கி வளர்க்கலாம், விதைகளாகவும் வாங்கி வளர்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ்க்கு தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான கார்டன் வீடியோவில் நான் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.